என்ன பண்ணிட்டு இருக்க? புதுசாக எடுக்க போகிற படத்தை எங்கே எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
புதுசாக கதை எழுதிட்டு இருக்கியா?
கதை எழுதலை, ஸ்கிரிப்டை முடிச்சுட்டு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தேன்.
வருஷ கணக்காக அதை தானே பண்ணிட்டு இருக்க.
அது அப்போ. ஆனால் இந்த தடவை அப்படி கிடையாது. படத்தை கண்டிப்பாக முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் தான் வேற கதை, ஸ்கிரிப்ட் எல்லாமே.
நிறைய கதைகளை பண்ணி வச்சுட்டு கோடம்பாக்கத்தில் வாய்ப்பு தேடி ப்ரொடியூசர்ஸை தேடி சுற்றிக்கிட்டு இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசோசியேட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் வர்ற குழப்பம்தான் இது.
அதுக்கு நான் ப்ரொடியூசரை தேடி சுத்தலையே, வித்தியாசமாக ஒரு கூட்டு முயற்சியில் படம் பண்ணலான்னு தானே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
நீ வித்தியாசமான ஆளு. ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒரு வழியா போலான்னு சொன்னா வேற வழியா போறதுதான் நல்லதுன்னு நீ சொல்லுவ.
அதில் தப்பு இல்லையே. நான் ஜெயிச்சா இந்த புதிய வழி நிறைய பேருக்கு பயன்படுமே.
அதுக்கு முதல்ல நீ ஜெயிக்கணுமே.
கண்டிப்பாக நான் ஜெயிச்சிடுவேன். இது சும்மா கண்டுபிடிச்ச வழி கிடையாது. 40 வருஷ கனவு, 30 வருஷ உழைப்பு, 20 வருஷ ஆராய்ச்சி, 10 வருஷமா தொகுத்த கருத்துக்களை அடிப்படையாக வச்சு உருவாக்கின வழி.
அப்புறமும் ஏன் பயப்படுற?
ஒரு சராசரி நடுத்தர வர்க்க குடும்பஸ்தனோட பயம்தான் மிடில் கிளாஸ் மேன்ஸ் காம்ப்ளெக்ஸ். எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் எதையாவது சாதிக்க நினைக்கிற எல்லாருக்கும் வர்ற காம்ப்ளெக்ஸ் தான்.
இப்ப எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, கேட்கலாமா?
கேளு.
உனக்கு கதை எழுதுற திறமை இருக்கு, அதை திரைக்கதையா மாத்தவும் தெரியும், ஓரளவுக்கு கான்டாக்ட்ஸும் இருக்கு. அப்புறம் ஏன் இது வரைக்கும் சினிமாவில் பெருசா ஜெயிக்கல?
நீ படம் இல்லாட்டி சீரிஸ் ஏதாவது எடுத்திருக்கியா?
இல்ல.
அப்புறம் எப்படி உனக்கு தெரியும் எப்படி எடுக்கிறது, அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு? சும்மா அட்வைஸ் பண்ண வந்துடுவாங்க.
எல்லாத்தையும் எடுத்து தெரிஞ்சுதான் அட்வைஸ் பண்ணணுமா?
தெரிஞ்சு அட்வைஸ் பண்ணால் தான் கேட்க முடியும். எதுவும் தெரியாதவங்க அட்வைஸ் பண்ணால் கேட்கறதுக்கே இரிட்டேஷனாக இருக்கும்.
இந்த பிடிவாதத்தால தான் இவ்வளவு திறமை இருந்தும் இத்தனை காலம் நீ ஜெயிக்காமலே இருக்க.
பரவாயில்ல, நான் மெதுவாகவே ஜெயிச்சுக்கிறேன். இப்போ நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
நான் எடுத்து காட்டுறேன். எடுத்து ஜெயிச்சு நீ எவ்வளவு வருஷம் வேஸ்ட் பண்ணிருக்கேன்னு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்.
ஆனால் என் கதையை நீ எடுக்கக்கூடாது.
எனக்கு எதுக்கு கதை?
அப்போ நீ கதையே இல்லாமல் படம் எடுக்க போறியா?
நானெல்லாம் உன்ன மாதிரி 100 கதை எழுதி 30 வருஷம் வேஸ்ட் பண்ணி அதுல ஒரு கதையை செலக்ட் பண்ணி படம் பண்ண மாட்டேன். ஒரே கதை தான், ஒரு சினிமா கதை, சினிமாக்காரர்களின் கதை, சினிமாக்காரர்கள் விரும்பும் கதை, சினிமாக்காரர்கள் வாயிலாக சொல்லும் கதை. இந்த ஒரு கதையில 100 திறமைசாலிகளை அறிமுகப்படுத்துவேன், சான்ஸ் கொடுப்பேன், அவங்க வழியா 100 கதைகளை சொல்லுவேன். பார்த்துட்டே இரு.
பார்க்குறேன்.
நீ ஜெயிச்சு இண்டஸ்ட்ரிக்கு 100 ப்ரொடியூசர்ஸ் அறிமுகம் பண்ணு, நான் ஜெயிச்சு 100 ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் அறிமுகம் பண்றேன்.
All the best.
உனக்கும் ஆல் the best.
வர்றேன்.